பேட்ச் மாணவர்களுக்கு வணக்கம். ஸோ இந்த வாரம் நம்ம percentage and profit and loss, so இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் நான் எடுக்க போகிற topic profit and loss. So இதில் ஃபஸ்ட்டு டே ஒன்னில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அடக்க விலை சம்மந்தமாக, ஓகேங்களா? ஸோ காஸ்ட்டு ப்ரைஸ் கண்டுபிடிக்கிற சம்மந்தமான ப்ராப்ளம்ஸ் தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி ப்ராஃபிட் அண்ட் லாஸில் வரக்கூடிய ஃபார்முலாஸ், பேசிக் இன்ஃபர்மேஷன் இது எல்லாமே ஒன் ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். ஷார்ட்கட் மூலயமா தான் நம்ம ஆன்சர் கண்டுபிடிப்போம். இந்த ஒரு ஷார்ட்கட் நம்ம நிறைய இடங்களில் யூஸ் பண்ணியிருப்போம். அதாவது பாக்ஸ் மெத்தடு, பாக்ஸ் சிம்பிளிஃபிகேஷன் இந்த மாதிரி ஒரு கான்செப்டில் இந்த ஷார்ட்கட் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஆல்ரெடி பர்சன்டேஜில் யூஸ் பண்ணியிருப்போம், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் யூஸ் பண்ணியிருப்போம், அண்டு டைம் அண்ட் ஒர்க்லையும் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம், ஓகேங்களா? ஸோ டைரக்ட் ப்ரொபோர்ஷன் இதெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். அதே ட்ரிக் தான் இங்கே அப்ளை ஆகும். அது மட்டும் இல்லாமல் என்ன டேட்டாஸ் கொடுத்துருக்காங்க, அந்த டேட்டாஸை யூஸ் பண்ணி அவங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்களோ அதற்கான ஆன்சர் கண்டுபிடிக்கணும். ஸோ இதுதான் கொஸ்டினை கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இது ரிலேட்டடான ஃபார்முலாஸ் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக profit and loss அப்படின்னு எடுத்துட்டோம்னாவே மெயினாக ஒரு ஒரு ஆறு வேர்ட்ஸ் இது ரிலேட்டடாக இருந்தால் இங்கே கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. ஃபஸ்ட் ஒருத்தன் என்ன அப்படின்னா லாபம் அப்படிங்கிற சொல்லியிருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ கெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து நஷ்டம் அப்படிங்கிறத லாஸ் அப்படின்னு மென்ஷன் பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஸோ லாபம், அடுத்து நட்டம், இந்த ரெண்டு ரொம்ப பேசிக்கானது. இதிலே தனியாக அதாவது அமௌண்ட்டு அப்படிங்கிற கான்செப்ட் இருக்குது, இதுலேயே பர்சன்டேஜ் லாப சதவீதம் அப்படிங்கிறது இருக்குது, அதே போல் நஷ்ட சதவீதம்னு இருக்குது, ஓகேங்களா? ஸோ அப்போ லாபம்னா என்ன, நஷ்டம்னா என்ன, அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்குவோம். ரொம்ப ஈஸியானதாக நம்ம இதுக்குன்னு தனியாக ஃபார்முலாஸ் நம்ம படிக்கணும் அப்படிங்கிறத விட எது லாபம்னு சொல்லுவோம், நம்ம வாங்கின விலையை விட விற்ற விலை அதிகமாக இருந்ததுன்னா நமக்கு லாபம் கிடச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். அதே இது நம்ம வாங்கின விலையை விட கம்மியாக விற்றுருந்தோம் அப்படின்னா நஷ்டமாயிருச்சு அப்படின்னு அர்த்தம். ஓகே, இது எல்லாருக்குமே தெரியும். அதே போல் அடக்க விலை அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது வாங்கிய விலை அப்படின்னு சொல்லுவாங்க, காஸ்ட் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லலாம், ஓகேங்களா? ரைட். இப்போது இந்த அடக்க விலையோட எதெல்லாம் வந்து சேரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரிஜினலாக வாங்கி ஒரு பொருள் வாங்கியிருக்கோம்ல, அந்த வாங்கின அமௌண்ட்டும் இதில் சேரும். அதே போல் எக்ஸ்ட்ரா நம்ம செலவு பண்ணியிருப்போம், ஓகேங்களா? கூடுதல் செலவுமே இந்த அடக்க விலையில தான் சேரும், ஓகேங்களா? ஸோ அப்போ காஸ்ட் ப்ரைஸில் எது எதெல்லாம் வந்து சேரும், ஒன்று எவ்வளோக்கு வாங்கியிருக்கோம், ஓகேங்களா? அது ஒன்று. அதே போல் எக்ஸ்ட்ரா செலவு பண்ண, இப்போ ஒரு பழைய ஒரு பொருளை நம்ம ஒரு சைக்கிளோ ஒரு பைக்கோ வாங்கிட்டு அதை நம்ம வந்து ஒரு சர்வீஸ் நம்ம பண்ணுறதோ இருக்கட்டும், இல்லை புதுசாக ஏதாவது பார்ட்ஸ் நம்ம ஆட் பண்ணுறதால அதுவும் நம்ம செலவு, நம்ம தான் காசு போட்டு செலவு பண்ணியிருப்போம். அப்போ அதையும் நம்ம இதில் தான் சேர்ப்போம், அடக்க விலையில தான் நம்ம சேர்ப்போம், ஓகேங்களா? இது பேசிக்கானது. அப்போது அடக்க விலை அப்படிங்கிறத சொல்லலாம், அல்லது வாங்கிய விலைன்னு சொல்லலாம். அதே போல் விற்ற விலை அப்படின்னு இருக்கும், ஓகேங்களா? செல்லிங் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த வேர்டும் நம்மளுக்கு கொடுத்துருக்க டேட்டாவில் இந்த மாதிரி என்னென்ன டேட்டாஸ் இருக்குது அப்படிங்கிறத கவனிக்கணும். இது போக இன்னும் ரெண்டு என்ன அப்படின்னா குறித்த விலை. அதாவது குறித்த விலை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு பொருளை அவங்க ஒரிஜினலாக ஒரு அமௌண்ட்டு வாங்கியிருப்பாங்க, ஆனால் அவங்க ஒரு ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஓகே, அதுதான் வந்து அந்த மார்க்கெட் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் டிஸ்கவுண்ட் தர்றோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போலாம் ரீ இப்போலாம் வந்து எப்படி பண்ணுவாங்க, யாருமே வந்து அவங்க நஷ்டம் ஏற்படுற மாதிரி எதையுமே விற்க மாட்டாங்க. ஒரு லாபம் அவங்க வாங்கின அமௌண்ட் ரொம்ப கம்மியாக இருக்கலாம். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, மக்களை மயக்கணுங்கிறக்காண்டி ஒரு அமௌண்ட்டு எக்ஸ்ட்ராவே வச்சுட்டு உங்களுக்காண்டி இவ்வளோ அமௌண்ட்டு நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம என்ன நினைப்போம், பரவாயில்ல இவ்வளோ அமௌண்ட்டு டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வாங்குவோம். ஓகேங்களா? ஸோ அப்போ அவங்களுக்கு என்னென்னா நிறையா வந்து அமௌண்ட்டை காமிச்சிட்டு அதில் டிஸ்கவுண்ட்டை காமிச்சு அவங்களுக்கு தேவையானது நம்மளுக்கு ஒரு பத்து பர்சன்ட் லாபம் இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு கால்குலேஷனில் டிஸ்கவுண்ட் வச்சுக்குவாங்க. ஓகேங்களா? ஸோ இது ஒன்று. அப்போ குறித்த விலை அப்படிங்கிறதும் ஒரு வேர்டு இங்கே நீங்கள் பார்ப்பீங்க. அதே போல் தள்ளுபடி அப்படிங்கிற பார்ப்பீங்க. இப்போ தள்ளுபடி அப்படிங்கிறது அது டிஸ்கவுண்ட் அப்படிங்கிறது ஒரே ஒரு டைம் தள்ளுபடி பண்ணுறதா இருக்கலாம், அல்லது ரெண்டு டைம் தள்ளுபடி பண்ணுறதா இருக்கலாம். இந்த மாதிரி தள்ளுபடி பண்ணுறது அப்படிங்கிற கான்செப்டும் இங்கே வரும். ஓகேங்களா? இதுதான் profit and loss இல் வரக்கூடிய இந்த ஆறு வேர்ட்ஸ்ன்னு சொல்லலாம். என்ன? லாபம், நட்டம், அடக்க விலை, விற்ற விலை, குறித்த விலை, தள்ளுபடி. இதுதான் வந்துட்டு அதிகமாக இங்கே பயன்படும். ஸோ அப்போ கொஸ்டினில் என்ன மாதிரி டேட்டாஸ் வந்திருக்கு, என்ன கேள்வி கேட்டிருக்காங்க, அதை பொறுத்து நம்ம ஃபார்முலாஸ் யூஸ் பண்ணுவோம். ஸோ என்ன மாதிரி ஃபார்முலாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக ரொம்ப பேசிக்கானது என்ன அப்படின்னா, இப்போ லாபம் அப்படிங்கிறத நம்ம என்ன சொல்லலாம், விற்ற விலை மைனஸ் அடக்க விலை நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அதே போல் நட்டம் அப்படிங்கிறது என்ன, அடக்க விலை மஸ் மைனஸ் விற்ற விலை அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுதான் லாபம் எப்படி கண்டுபிடிக்கிறது, நஷ்டம் எப்படி கண்டுபிடிக்கிறது. அதுலேயே குறித்த விலை வச்சு குறித்த விலையும் தள்ளுபடி குறித்த விலையில இருந்து தள்ளுபடியை மைனஸ் பண்ணால் நமக்கு விற்ற விலை கிடைக்கும். ஸோ இதுவுமே வந்து ஒரு பேசிக்கான ஒரு ஃபார்முலா தான். இப்போ லாப சதவீதத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ என்ன பண்ணணும், லாபத்தோட அளவு என்னன்னு தெரியணும், அந்த அமௌண்ட் என்னன்னு தெரியணும். அதை மேலே நோட் பண்ணாங்க. லாபம் டிவைட் பை அடக்க விலை இன்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். இதுதான் லாப சதவீதம் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா, நோட் பண்ணிக்கலாம். அதே போல் நஷ்ட சதவீதம், நஷ்டம் எவ் எவ்வளோ அமௌண்ட்டு நஷ்டமாயிருக்கு அப்படிங்கிறது என்ன, அதாவது நஷ்டத்தோட அமௌண்ட்டுங்கிறது வேறு, நஷ்ட சதவீதத்துக்கு நம்ம ஃபார்முலா யூஸ் பண்ணுறதுங்கிறது வேறு. ஓகேவா? அப்போது நஷ்டம் டிவைட் பை அடக்க விலை இன்ட்டு ஹண்ட்ரட். அப்போ லாப சதவீதம் கண்டுபிடிக்கிறதாலும் சரி, நஷ்ட சதவீதம் கண்டுபிடிக்கிறதா இருந்தாலும் சரி, எதுலேருந்து தான் கண்டுபிடிப்பாங்க, அடக்க விலையிலேருந்து தான் கண்டுபிடிப்பாங்க. இதுவுமே ஒரு பேசிக்கான ஒரு கொஸ்டினாக வந்திருக்கு. ஸோ அதனால் இதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இப்போது லாப சதவீதம் கொடுத்து அடக்க விலை கொடுத்து அவங்க விற்ற விலை என்னன்னு கேட்டாங்கன்னா இதுதான் அதற்கான ஃபார்முலா. ஸோ என்ன ஃபார்முலா, விற்ற விலை ஈக்குவல் டு, நல்லா கவனிங்க, விற்ற விலை ஈக்குவல் டு நூறு ப்ளஸ் லாப சதவீதம் டிவைடட் பை நூறு இன்ட்டு அடக்க விலை. இங்கிலீஷ்ல இதுக்கான ஃபார்முலா இருக்கும், அதை அதை அப்படியே நோட் பண்ணிக்கலாம். இப்போ லாப பர்சன்டேஜ் அப்படின்னா என்ன சொல்லலாம்? கெயின் பர்சன்டேஜ் எவ்வளவு? Equal to gain divided by cost price into hundred அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். அதே போல் தான் நஷ்ட சதவீதம், லாஸ் பர்சன்டேஜ் என்ன, எவ்வளோ loss divided by cost price into hundred, இதை நம்ம நோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதே போல் தான் இங்கே விற்ற விலை செல்லிங் ப்ரைஸ் கண்டுபிடிக்கணும். என்னென்ன டேட்டா கொடுத்துருக்காங்க? இப்போ லாப பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. அப்போ கெயின் பர்சன்டேஜ் எவ்வளவோ அதை நூறோட ஆட் பண்ணிக்கணும், டிவைடட் பை நூறு எப்பவுமே நோட் பண்ணணும், இன்ட்டு காஸ்ட் ப்ரைஸ். ஓகேவா? இதுலையே இதே கெயின் பர்சன்டேஜே கொடுத்து அவங்க காஸ்ட் ப்ரைஸ் கொடுப்பாங்க, அடக்க விலைன்னு கொடுப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவோம்? இங்கே ஒரு ஃபார்முலா தெரிஞ்சால் தலையில் அப்படியே மாற்றிக்கலாம். நான் இன்னொரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் ஃபார்முலா நோட் பண்ணிக்கோங்க. ஆனால் ஈஸியான ஒரு ஷார்ட்கட் மூலியமாகவே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சலாம். அந்த கொஸ்டினை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இப்போது அடக்க விலை ஈக்குவல் டு நூறு டிவைட் பை நூறு ப்ளஸ் லாப சதவீதம் இன்ட்டு விற்ற விலை. இப்போ இதில் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபார்முலா நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னாவே அப்படியே இப்போ நம்ம அடக்க விலை மட்டும் தேவை அப்படின்னா அடக்க விலை மட்டும் வச்சுட்டு மீதியெல்லாம் ஈக்குவல் அந்த சைடு கொண்டு போவோம். இப்போ நூறு இந்த சைடு வரும்போது மல்டிப்புளாக மாறும், இங்கே மல்டிப்புளாக இருக்கிறது வந்து டிவைடாக வரும். அதுதான் வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. அப்போ ஒரு ஃபார்மேட் நீங்கள் தெரிஞ்சுட்டேன்னா போதும், அடுத்ததை ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சலாம். இப்போ அதே போல் தான் நஷ்டம் சதவீதம் கொடுத்தும் அதோட விற்ற விலை கேட்பாங்க. இப்போ இந்த ஃபார்முலா கவனிங்க, விற்ற விலை கண்டுபிடிக்க போகிறோம். ஆனால் என்ன, நூறு மைனஸ் நஷ்ட சதவீதம் டிவைட் பை ஹண்ட்ரட் இன்ட்டு அடக்க விலை. ஓகே, அடுத்தது இப்போ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்லாம் நீங்கள் நான் ஆரம்பத்தில் நான் சொல்லிட்டேன், விற்ற விலை அப்படின்னா செல்லிங் ப்ரைஸு, அடக்க விலை அப்படின்னா காஸ்ட் ப்ரைஸ் எல்லாம் சொல்லிட்டேன், நட்டம் அப்படின்னா லாஸு, லாபம் அப்படின்னா கெயின் அப்படிங்கிறது. ஓகே, ஸோ அதை வச்சு நீங்கள் அழகாக புரிஞ்சுக்கலாம். அடக்க விலை ஈக்குவல் டு அடுத்தது பாருங்கள், அதே இது அடக்க விலை கேட்குறாங்க, நஷ்ட சதவீதமும் விற்ற விலையும் கொடுத்து, அப்போ நூறு டிவைட் பை நூறு மைனஸ் நஷ்ட சதவீதம் இன்ட்டு விற்ற விலை. ஓகேங்களா? ஸோ இதே தான் வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இப்போ ப்ராஃபிட்னு சொல்லலாம் அல்லது கெயின் சொல்லலாம், selling price minus cost price. அதே போல் லாஸ் கண்டுபிடிக்கிறதுக்கும் சரி, அதே போல் selling price market price minus discount, இதை ரெண்டையும் நம்ம மைனஸ் பண்ணோம்னா செல்லிங் ப்ரைஸ் கிடைக்கும். ஸோ அப்போ நம்ம பார்த்த ஃபார்முலா எல்லாமே இங்கே நோட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ரைட். இப்போது இந்த ஃபார்முலாலாம் நீங்கள் பேசிக்காக நோட் பண்ணிக்கோங்க. நீ ஃபா ப்ராப்ளம்ஸ் இங்கே கொடுத்துருக்க ப்ராப்ளம்ஸ் நம்ம உண்மையான நம்ம பார்க்கலாம். இப்போது அடக்க விலை இதில் ஃபஸ்ட்டு, அதாவது லாபம் நஷ்டம் இதில் ஃபஸ்ட்டு பார்ட்டை நம்ம அடக்க விலையை பார்க்குறோம். அதில் ஃபஸ்ட்டு கொஸ்டினை கவனிங்க, லாபம் அல்லது நஷ்ட சதவீதம் எப்போதும் எதன் மேல் கணக்கிடப்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது gain or loss percentage is always calculated on, இதில் அடக்க விலையில தான் கண்டுபிடிப்பாங்க. ஓகே, நம்ம ஃபார்முலா பார்க்கும்போதே இதை பற்றி நான் சொல்லியிருக்கேன்ல. ஓகேங்களா? ஸோ இது குரூப் ஃபோர் டூ தௌசண்ட் செவன்டீனில் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போது லாப அல்லது நஷ்ட சதவீதம் எப்போதும் எதன் மேல் கணக்கிடப்படுகிறது? அடக்க விலை மேல் கணக்கிடப்படுகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட்டு கொஸ்டினை கவனிங்க. ரூபாய் ரெண்டு லட்சத்துக்கு ஒரு காரை விற்பனை செய்ததில் ஒருவர் இருபது சதவீதம் நஷ்டம் அடைந்தார். அவர் கார் வாங்கிய விலையானது அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? அப்போது நீங்கள் நல்லா இங்கே கொடுத்துருக்க அமௌண்ட்டும் அதோட பர்சன்டேஜையும் நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுட்டே போதும். இது நீங்கள் கரெக்டாக அதை புரிஞ்சுட்டிங்கனாவே இந்த ட்ரிக்கு தான் நிறையா இடங்கள்ல அப்ளை ஆகும். இப்போ பாருங்கள், ரூபாய் ரெண்டு லட்சம், இந்த ரெண்டு லட்சத்துக்கு அவர் என்ன பண்ணியிருக்காரு, விற்றுருக்கார். ஓகேவா? வித்துறத விற்றதில் இந்த ரெண்டு லட்ச ரூபாய்க்கு விற்றதில் அவருக்கு என்ன ஆயிடுச்சு, இருபது சதவீதம் நஷ்டம் ஆயிடுச்சு. ஓகே, அவருக்கு வந்து எவ்வளவு, இருபது பர்சன்டேஜ் லாஸ் ஆயிடுச்சு. அப்போது இது லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த அமௌண்ட்டுங்கிறது எது எப்படின்னா எண்பது பர்சன்டேஜ்னு அர்த்தம். ஓகே, விற்றுருக்கார்ல, அதாவது ஒரிஜினல் அமௌண்ட் எவ்வளோன்னு தெரியாது, அந்த ஒரிஜினல் அமௌண்ட்டு நூறு சதவீதமாக இருந்திருக்கும். ஓகே, நல்லா கவனிங்க. ஏன்னா ஒரு கொஸ்டின் நான் நல்லா தெளிவாக புரிய வச்சிட்டேன்னா இனி அடுத்தடுத்து ஃபாஸ்ட்டாக நம்ம சொல்லிடலாம். எவ்வளவு ஸ்டார்டிங் அமௌண்ட் எவ்வளவோ, காஸ்ட் ப்ரைஸ் எவ்வளவோ அது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் எதோ எவ்வளோ சதவீதம் எடுத்துக்குவோம், நூறு சதவீதம் எடுத்துக்குவோம். அவர் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு விற்றுருக்கிறதுனால, ஓகே, அது எவ்வளோ பண்ணி எவ்வளோ அந்த அமௌண்ட்டுங்கிறது என்ன, விற்பனை விற்பனைக்குரிய அமௌண்ட்டு விற்றதுனால அவருக்கு நூறு சதவீதத்துலேருந்து இருபது சதவீதம் மைனஸ் ஆயிடுச்சு. ஏன்னா நஷ்டம் ஆயிடுச்சுல, அப்போ மைனஸ் ஆயிடுச்சுன்னா இந்த அமௌண்ட்டுங்கிறது எண்பது சதவீதம். அப்போ நீங்கள் இந்த சதவீதம் எண்பது சதவீதத்தோட அமௌண்ட்டு தான் இந்த ரெண்டு லட்சம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இந்த பாயிண்ட்டை நீங்கள் புரிஞ்சுட்டீங்கன்னா போக போக இன்னும் ஈஸியாகவே இதை நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. ரெண்டு லட்சங்கிறது எண்பது சதவீதம்னா அவங்க வாங்கிய விலை அப்படிங்கிறது எப்போ எத்தனை சதவீதம்? ஆரம்பத்தில் நம்ம சொன்னோம்ல, வாங்கிய விலைங்கிறது நூறு சதவீதம். அப்போது நூறு சதவீதம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாவே போதுமானது. ஓகே, ஸோ அப்போ இந்த மாடலில் எழுதுகிறோம் அப்படின்னாவே என்ன சொல்லியிருக்கேன் நான், இந்த ரெண்டு சைடு உள்ள நம்பர் நம்ம டிவைட் பண்ண முடிஞ்சால் டிவைட் பண்ணிக்கலாம். அதே போல் இந்த ரெண்டு சைடு உள்ள நம்பர் டிவைட் பண்ண முடிஞ்சால் டிவைட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், என்ன நம்ம டிவைட் பண்ணலாம். ஸோ இந்த ஜீரோவையும் இந்த ஜீரோவையும் நான் ஒரே ஒரு ஜீரோ மட்டும் அடித்து கொடுத்துறேன். அடுத்து எட்டால் அடித்து கொடுக்கலாம். ஓர் எட்டு எட்டு, இங்கே என்ன பண்ணோம், ஈரெட்டா பதினாறு, பேலன்ஸ் என்ன வரும், நாலு, நாற்பதுன்னு வருமா? அப்போ நாற்பதுனா ஐயெட்டா நாற்பது. ஓகேங்களா? இருபத்தி அஞ்சுன்னு இருக்குது, மீதி இருக்க அந்த ரெண்டு ஜீரோ. ஓகேவா? அப்போது ரெண்டாயிரத்தி ஐநூறு இன்ட்டு நூறு, இதானே கிராஸ் மல்டிபிள் தானே பண்ணணும். ரெண்டாயிரத்தி ஐநூறு இன்ட்டு நூறு என்ன வரும், அந்த ரெண்டு ஜீரோ மட்டும் இங்கே சேர்த்துக்க வேண்டியதான். அப்போ எக்ஸோட வேல்யூ இருபத்தஞ்சு டபுள் ஜீரோ டபுள் ஜீரோ. அப்போ என்ன வரும், ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். ஓகே, அப்போ ரெண்டு லட்சத்துக்கு ஐம்பதாயிரங்கிறதா நூறு சதவீதமாக இருந்திருக்கு. அவர் ரெண்டு லட்சத்துக்கு விட்டதுனால அவருக்கு என்ன ஆயிடுச்சு, இருபது சதவீதம் நஷ்டம் ஆயிடுச்சு. புரிஞ்சுங்களா? ஸோ அந்த அமௌண்ட்டு கரெக்டான பர்சன்டேஜை நீங்கள் பிடிச்சிடணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
அதே இது இருபது சதவீதம் லாபம் அடைஞ்சார் அப்படின்னு சொன்னோம்னா இதே நீங்கள் நூறு சதவீதத்துலேருந்து அவருக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு இருபது சதவீதம் வந்திருக்கு. அப்போது இந்த ரெண்டு லட்சங்கிறது நூற்றி இருபது சதவீதத்தோட அமௌண்ட்டு தான் இந்த ரெண்டு லட்சங்கிறத புரிஞ்சுக்கணும். கான்செப்ட் உங்களுக்கு முழுசாக புரிஞ்சுங்களா? நஷ்டமாயிடுச்சுன்னா நூறுலேருந்து மைனஸ் பண்ணியிருக்கணும். லாபமாயிருக்கு இருபது சதவீதம் லாபமாயிட்டார் அப்படின்னா நூறுலேருந்து அந்த இருபதை ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் ரெண்டு லட்சத்துக்கு ஈக்குவேட் பண்ணியிருக்கணும். ஓகேவா? இன்னும் பின்னாடி அடுத்த அந்த மாதிரி சம்ஸ்லாம் வரும், ஒன் பை ஒன்னாக நம்ம சால்வ் பண்ணிடலாம். இந்த கொஸ்டின் கவனிங்க. மதிப்பு கூட்டு வரியுடன் ஒரு பொருளின் விலை ரூபாய் ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி இருபது. மதிப்பு கூட்டு வரி எட்டு சதவீதம் எனில் அதன் அடக்க விலை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ அப்போது அதனோட அடக்க விலை காஸ்ட் ப்ரைஸ் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னாவே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என்ன அப்படின்னு கே கேட்குறாங்க. ஓகேவா? இப்போ மொதல் லைன் இந்த அமௌண்ட்டு எத்தனை பர்சன்டேஜுங்கிறத கண்டுபிடிங்க. அது ஈஸியாக நீங்கள் கொஸ்டினை புரிஞ்சுக்கிட்டேன்னு அர்த்தம். அதாவது இந்த அமௌண்ட்டுங்கிறது எதோட சேர்த்து மதிப்பு கூட்டு வரியுடன் ஒரு பொருளின் விலை ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி இருபது. அதுலேயும் அவங்க ஸ்பெசிஃபிக்காக மதிப்பு கூட்டு வரியோட பர்சன்டேஜை சொல்லிட்டாங்க, எட்டு பர்சன்டேஜ்னு. ஓகேவா? அப்போது ஒரு ஒரு பொருளோட விலை நூறு சதவீதமாக இருக்கும், அதோடு சேர்த்து இந்த மதிப்பு கூட்டு வரி எட்டு சதவீதமும் ஆடாயிருக்கு. அப்போ மொத்தத்துக்கு நூற்றி எட்டு சதவீதத்தோட வேல்யூ தான் இந்த ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி இருபது. இதுலேருந்து அவங்க அதோட அடக்க விலை என்னென்னா அந்த பொருளோட காஸ்ட் ப்ரைஸ் தான். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், நூறு சதவீதம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாவே போதும். இந்த ஃபார்மெட் வந்துருச்சா? ஸோ கொஸ்டினை நல்லா நீங்கள் புரிஞ்சுட்டீங்க அப்படின்னா போதும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த நூற்றி எட்டு நான் இந்த சைடே நான் சிம்ப்ளை பண்ணுறேன். நூற்றி எட்டோட இந்த ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி இருபதை நம்ம அடிச்சு கொடுக்கலாமா? ரொம்ப சிம்பிளானதான். நூற்றி எட்டு இன்ட்டு ஒன்பது நீங்கள் மல்டிபிள் பண்ணிங்கன்னா எழுநூற்றி சாரி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கிடைக்கும். அப்போ இங்கே நைன் டைம்ஸ் வருதா? இந்த ஜீரோ அப்படியே போட்டுக்கோங்க. ஓகே, இனி நூறையும் தொண்ணூறையும் மல்டிபிள் பண்ணாவே போதும். நூறு இன்ட்டு தொண்ணூறு எக்ஸோட வேல்யூ ஒன்பதாயிரம். ஓகேங்களா? அப்போது ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ ரொம்ப சிம்பிளாக இந்த மாதிரி மெத்தடில் உங்களுக்கு பின்னாடியும் காஸ்ட் ப்ரைஸு சாரி விற்பனை விலை என்னங்கிற கேட்கலாம், குறித்த விலை என்னன்னு கேட்கலாம், இந்த மாதிரி டிஸ்கவுண்ட் வச்சும் கேட்பாங்க. ஆனால் இந்த ட்ரிக்கு உங்களுக்கு எல்லா இடங்கள்லையுமே அப்ளை ஆகும். ஓகே, ஸோ கொஸ்டின் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிறது தான் உங்களுக்கு முக்கியமானது. இந்த அமௌண்ட்டுங்கிறது எத்தனை பர்சன்டேஜ்க்கு ஈக்குவல் அப்படிங்கிறத தான் நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஓகே, இங்கே எப்படி நம்ம நூற்றி எட்டுங்கிறத நம்ம கண்டுபிடிச்சோம், ஸோ அதே மாதிரி தான். இப்போ இன்னொரு ஒரு மெத்தடுமே உங்களுக்கு இந்த அடக்க விலையில் கொடுத்துருப்பாங்க, அதையும் நம்ம ஒன் பை ஒன் நம்ம சால்வ் பண்ணிடலாம். இந்த கொஸ்டின் கவனிங்க. ஒரு புத்தகத்தின் விலையில் இருபது சதவீத தள்ளுபடி செய்தாலும் ஒரு வியாபாரிக்கு பத்து சதவீத லாபம் கிடைக்கிறது. அப்புத்தகத்தின் குறித்த விலை ரூபாய் நானூற்றி நாற்பது எனில் அதன் அடக்க விலை யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இங்கே ஆக்சுவலாக வந்துட்டு என்னது டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு பண்ணுறாரு. அப்படி பண்ணாலுமே அவருக்கு டென் பர்சன்ட் ப்ராஃபிட் கிடைக்குது. ஓகேவா? அது அதில் அவர் மார்க்கெட் ப்ரைஸாக எவ்வளோ வச்சுருக்காரு, நானூற்றி நாற்பது வச்சுருக்காரு.
அப்போ ஆக்சுவலாக ஒரிஜினல் விலை என்ன, அடக்க விலை என்ன, காஸ்ட் ப்ரைஸ் என்ன அப்படின்னு தான் இங்கே கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகே, இப்போ இங்கே நாலு டேட்டா இருக்கும், நான் அண்டர்லைன் பண்ணியிருக்கேங்களே. ஸோ டிஸ்கவுண்ட் பர்சன்டேஜும் கொடுத்துருப்பாங்க, அதே போல் கெயின் பர்சன்டேஜும் கொடுத்துருப்பாங்க, ஆர் ப்ராஃபிட் பர்சன்டேஜுங்கிறது கொடுத்துருப்பாங்க, மார்க்கெட் ப்ரைஸ் கொடுத்துருப்பாங்க, காஸ்ட் ப்ரைஸ் என்ன அப்படிங்கிற கேட்டிருப்பாங்க. ஸோ இந்த நாலு டேட்டாங்கிறதான் இங்கே இருக்கும். ஒருவேளை என்ன பண்ணுவாங்கன்னா காஸ்ட் ப்ரைஸ் கொடுத்து மார்க்கெட் ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறதும் கேள்வி கேட்கலாம். இதுதான். ஆனால் இப்போ இந்த டிஸ்கவுண்ட் பர்சன்டேஜும் ப்ராஃபிட் பர்சன்டேஜும் இருக்கலாம். ஓகே, ஸோ அப்போ கொடுத்துருக்க கொஸ்டினில் எப்பயுமே நீங்கள் எந்த மேக்ஸ் கொஸ்டின் எடுத்தாலும் கொடுத்துருக்க டேட்டா என்னென்ன டேட்டாஸ் இருக்குது அதை யூஸ் பண்ணி எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும், அது ரிலேட் பண்ணுற ஃபார்முலா என்ன அப்படிங்கிறதான் நீங்கள் யோசிக்கணும். அதான் மேக்ஸ். ஓகேங்களா? ரைட். இப்போ இங்கே இந்த நாலுமே வந்திருக்கு. இப்போது நீங்கள் அடக்க விலை கண்டுபிடிக்கிறதா இருந்தால் இதில் ரெண்டு விதத்தில் நீங்கள் சால்வ் பண்ணலாம். ஓகே, ரெண்டு விதத்தில் சால்வ் பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட்டு மெத்தடில் எப்படி சால்வ் பண்ணலாங்கிறத நான் சொல்கிறேன். அடக்க விலை, இதுக்கு ஒரு ரெண்டு ஃபார்முலா நீங்கள் மைண்ட் வைக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு மெத்தட். அடக்க விலை equal to hundred minus discount percentage divided by hundred plus profit percentage into market price. இதுதான். ஓகேவா? இப்போது டிஸ்கவுண்ட் அப்படின்னு வந்ததுனாவே நம்ம நூறோட மைனஸ் பண்ணணும். இங்கே எவ்வளோ டிஸ்கவுண்ட்டு? இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணுறாரு. அப்போ நூறுலேருந்து இருபது போணுச்சுன்னா எண்பது டிவைடட் பை ப்ராஃபிட்டை வந்து நான் நூ நூறுலேருந்து ஆட் பண்ணணும். அதான் நீங்கள் கொடுத்துருக்காங்க. அப்போது நூ பத்து சார் நூறு ப்ளஸ் பத்து நூற்றி பத்து இன்ட்டு மார்க் ப்ரைஸ் என்ன நானூற்றி நாற்பது. அவ்வளோதான். இதை சிம்ப்ளை பண்ணால் நம்மளுக்கு தேவையான அந்த காஸ்ட் ப்ரைஸ் எவ்வளோ அப்படிங்கிறது கிடச்சிரும். சிம்ப்ளை பண்ணலாமா? ஸோ இந்த ஜீரோவும் இந்த ஜீரோவுமே அடியாயிரும். பதினொன்று இங்கே ஃபோர் டைம்ஸ் வரும். அப்போ நாலு இன்ட்டு எண்பதா, எட்டுனாங்க முப்பத்தி ரெண்டு. அப்போ முந்நூற்றி இருபது தான் காஸ்ட் ப்ரைஸ். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகே, இன்னொரு மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் cost price into profit percentage equal to mark price into discount percentage, இந்த ஃபார்முலாவை நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். ஓகேங்களா? ரைட். இப்போது பாருங்கள், காஸ்ட் ப்ரைஸ் எவ்வளோங்கிறது தெரியாது, அதான் நம்ம கண்டுபிடிக்கணும். இன்ட்டு ப்ராஃபிட் பர்சன்டேஜ் இருந்தது பத்து தானே ப்ராஃபிட் பர்சன்டேஜ், நீங்கள் அந்த பத்தை மட்டும் நீங்கள் நோட் பண்ணுங்கள். ஈக்குவல் டு மார்க் ப்ரைஸ் என்ன நானூற்றி நாற்பதா, அதை நோட் பண்ணலாம். இன்ட்டு டிஸ்கவுண்ட் எவ்வளவு இருபது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டு, நீங்கள் அந்த இருபதுங்கிறத மட்டும் நீங்கள் நோட் பண்ணலாம். இப்போ சிம்ப்ளை பண்ணுறதா ஏதோ சிம்ப்ளை பண்ணலாம். ஸோ இந்த ஒரு ஜீரோவும் இந்த ஒரு ஜீரோவும் வந்து கேன்சல் ஆயிரும். ஓகேங்களா? இப்போது சாரி, நீங்கள் இங்கேயும் வந்து இங்கே இந்த பத் ப்ராஃபிட் பர்சன்டேஜ் அப்படின்னு இருக்குங்களே, ஸோ அதுலேயும் நான் சொல்கிற மாதிரி இங்கே ப்ராஃபிட் பர்சன்டேஜ் அப்படின்னா பத்து பர்சன்டேஜ்னால் நீங்கள் நூறோட தான் ஆட் பண்ணிக்கணும். எவ்வளோ வரும்? பத்து பர்சன்டேஜ் வந்து ப்ராஃபிட் அப்படின்னா நூறு ப்ளஸ் பத்து நூற்றி பத்து பர்சன்டேஜ். ஓகேங்களா?
அடுத்தது இங்கே டிஸ்கவுண்ட்டு இருபது பர்சன்டேஜ் அப்படின்னா நீங்கள் நூறோட இருபது மைனஸ் பண்ணிடணும். அப்போ எண்பது பை எண்பது பர்சன்டேஜ் அப்படிங்கிறதான். நீங்கள் டிவைடில் இங்கே நூறுன்னு போட்டாலும் சரி, இங்கே நூறுன்னு போட்டாலும் சரி, இந்த நூறு இந்த நூறுமே அடியாயிரும். ஓகேங்களா? அப்போ நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு மெத்தடில் எப்படி நம்ம சால்வ் பண்ணோமோ அதே மெத்தடுக்கே உங்களுக்கு வந்துடும். எப்படின்னா காஸ்ட் ப்ரைஸ் தான் கண்டுபிடிக்கணும். அப்போ மேலே இங்கே இருக்கிறது நானூற்றி நாற்பது இன்ட்டு எண்பதுன்னு இருக்குது. டிவைடில் இந்த நூற்றி பத்து ஈக்குவல் அந்த சைடு போகும்போது என்ன ஆகும்? டிவைடில் மாறிடும். அப்போ நம்ம இதை சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு காஸ்ட் ப்ரைஸ் எவ்வளோ கிடைக்கும்? முந்நூற்றி இருபதுங்கிற கிடைக்கும். ஓகேங்களா? அப்போது நீங்கள் இந்த ஃபார்முலாவிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, ஆர் இந்த ஃபார்முலாவிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, கரெக்டாக அந்த ப்ராஃபிட் பர்சன்டேஜ்னால் எவ்வளோ பர்சன்டேஜ் ப்ராஃபிட்டோ அதை நீங்கள் நூறுலேருந்து ஆட் பண்ணிக்கணும். அதே டிஸ்கவுண்ட் பர்சன்டேஜ்னால் நூறுலேருந்து மைனஸ் பண்ணிக்கணும். அதான் நீங்கள் சப்ஸ்டிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது மாதிரி ப்ராப்ளம்ஸ் என்ன இருக்குது நான் உங்களுக்கு நான் ஹோம்ஒர்க் சம்மு நான் கொடுக்குறேன். இந்த கொஸ்டினை பாருங்கள். ஒரு விற்பனையாளர் கைகடிகாரத்தின் மீது பத்து சதவீத தள்ளுபடி தந்த பிறகும் இருபத்தாறு சதவீத லாபம் அடைகிறார். அதன் குறித்த விலை எட்நூற்றி நாற்பது எனில் அது வாங்கிய விலை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதே மாதிரி தான் டிஸ்கவுண்ட் என்ன பத்து பர்சன்டேஜ் பண்ணாலுமே கூட அவருக்கு எவ்வளோ லாபம் கிடைக்குது? இருபத்தாறு பர்சன்டேஜ் லாபம் கிடைக்குது. அவர் மார்க் ப்ரைஸாக எட்நூற்றி நாற்பது வைக்கிறாரு. காஸ்ட் ப்ரைஸ் என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ இதை நம்ம ரெண்டு மெத்தடில் நம்ம சால்வ் பண்ணுறோம் அப்படின்னா காஸ்ட் ப்ரைஸ் இருக்குது, மேலே வந்து தள்ளுபடி பர்சன்டேஜை நூறோட மைனஸ் பண்ணிடணும். அப்போ நூறோட பத்து போணுச்சுன்னா தொண்ணூறு டிவைடட் பை லாப சதவீதத்தை நூறோட ஆட் பண்ணணும். அப்போது நூற்றி இருபத்தி ஆறுன்னு வருங்களா? நூற்றி இருபத்தாறு இன்ட்டு எட்நூற்றி நாற்பது. ஓகே, இப்போ இதை நம்ம இதை எப்படி சிம்ப்ளை பண்ணலாம்? இன்கேஸ் நம்ம ஆறாலே அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா இங்கே டுவெண்ட்டி ஒன் அப்படின்னு வரும். ஓகேங்களா? இங்கே ஆறால் அடிச்சு கொடுத்தா ஓர் ஆறு ஆறு, பேலன்ஸ் ரெண்டு இருபத்தி நாலுனா ஆறு நாங்க இருபத்தி நாலு, நூற்றி நாற்பதுன்னு வருதா? ரைட். அதுக்கு அடுத்தது ஏழால் அடிச்சு கொடுத்தோம்னா இங்கே மூணு அப்படின்னு வரும், இங்கே இருபது அப்படின்னு வரும். ஓகேங்களா? அடுத்து ஓர் மூணு மூணு, இங்கே மும்முனா ஒம்பதா, அப்போது முப்பது அப்படின்னு வருமா? முப்பது இன்ட்டு இருபது, மூவிரெண்டா ஆறு, அப்போது அறநூறு அப்படிங்கிறதா அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். இதுவே நம்ம செகண்ட் மெத்தடில் நம்ம சால்வ் பண்ணுறோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம்? Cost price into profit percentage. இப்போ ப்ராஃபிட்டு இருபத்தாறு பர்சன்டேஜ்னால் அதோடைய நூறோடய நம்ம ஆட் பண்ணிடுவோம். அப்போ நூற்றி இருபத்தி ஆறு சதவீதம் ஈக்குவல் டு மார்க் ப்ரைஸ் இங்கே இங்கே எட்நூற்றி நாற்பது இன்ட்டு டிஸ்கவுண்ட் பத்து பர்சன்டேஜ்னால் நூறோட தான் நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணுவோம். அப்போ தொண்ணூறு. இப்போ நம்மளுக்கு என்ன வரும்? இதே போல வந்துருங்களா? காஸ்ட் ப்ரைஸ் நம்ம கண்டுபிடிக்கணும். எட்நூற்றி நாற்பது இன்ட்டு தொண்ணூறு டிவைடட் பை நூற்றி இருபத்தி ஆறு. ஓகேங்களா? ஸோ சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு அறநூறு அப்படிங்கிறது ஆன்சராக கிடைக்கும். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ புரியுதுங்களா? ஸோ என்ன டேட்டா கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நல்லா கவனிக்கணும். இப்போ அடுத்த கொஸ்டின் உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின்.
இந்த கொஸ்டின் உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின் பாருங்கள். இருபது சதவீத தள்ளுபடிக்கு பின்னரும் பத்து ச வியாபாரிக்கு பத்து சதவீத லாபம் கிடைக்கிறது. குறித்த விலை ரெண்டாயிரத்தி இரநூறு எனில் அடக்க விலை என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்த மெத்தட் தான். ஸோ ரெண்டு மெத்தடில் நீங்கள் எப்படி வேணாலும் சால்வ் பண்ணலாம். கீழே கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கான ஆன்சரை நீங்கள் பதிவு பண்ணலாம். அதே போல் உங்களுக்கு கொஸ்டின்லாம் புரியுதா, சம்ஸ்லாம் உங்களுக்கு புரியுதா அப்படிங்கிறதையும் நீங்கள் மென்ஷன் பண்ணிடலாம். ஓகேங்களா? ரைட். ஸோ இதை கமெண்ட் செக்ஷனில் ஆன்சர் பதிவு பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ இந்த கொஸ்டின் நீங்கள் நல்லா கொஸ்டினை புரிஞ்சுக்கலாம். அமௌண்ட் வந்து எத்தனை சதவீதங்கிறத நீங்கள் புரிஞ்சுட்டாவே போதும். இங்கே ஒரு வணிகர் ஒரு பொருளை இருபது சதவீத நஷ்டத்தில் விற்றார். அவர் விற்பனை விலை நூறு ரூபாய் அதிகரித்திருந்தால் ஐந்து சதவீத லாபம் இருந்திருக்கும் எனில் பொருளின் அடக்க விலை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ அப்போது வணிகர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, ஒரு பொருளை விற்றதில் அவருக்கு இருபது சதவீத நஷ்டம் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ அவர் என்ன பண்ணியிருக்கலாம், விற்பனை விலை ஒரு ஒரு நூறுரூவா எக்ஸ்ட்ரா வச்சுருந்தா, ஓகே நல்லா கவனிக்கணும், இந்த நூறுரூவா எக்ஸ்ட்ரா அதிகரிச்சிருந்தால்னா எக்ஸ்ட்ரா தான். ஓகே, அதிகரிச்சிருந்தா அவருக்கு அஞ்சு சதவீத லாபமே வந்திருக்கும். ஓகேவா? இப்போ பாருங்கள், ஒரு நூறுரூவா அவர் எக்ஸ்ட்ரா வச்சுருந்தாருன்னா அவருக்கு ஏற்பட்ட அந்த இருபது சதவீத நஷ்டமும் சரியாக இருக்கும். ஓகேங்களா? அதோடு சேர்த்து அஞ்சு சதவீத லாபமும் கிடச்சிருக்கும். இதைத்தான் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது. அப்போ இந்த நூறுரூவா அமௌண்ட்டுங்கிறது எத்தனை சதவீதத்துக்கு சமம்? இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு சமம். இருபத்தஞ்சு சதவீதம் தான் அந்த நூறுரூவா. புரியுதுங்களா? நான் ஆரம்பத்தே சொன்னது இந்த அமௌண்ட்டுங்கிறது எத்தனை பர்சன்டேஜுக்கு சமம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுட்டீங்கன்னாவே போதும். ஓகேவா? அப்போ இந்த நூறுரூவா எக்ஸ்ட்ரா வச்சுருந்தாருன்னா, இப்போ நீங்கள் நல்லா கொஸ்டின்லாம் கவனிச்சிங்கன்னா, ஒரு மாணவன் வந்துட்டு ஒரு பாஸ் ஆக வேண்டிய மார்க்கை விட ஃபெயில் ஆகிட்டான். அவன் ஒரு ஒரு பத்து மார்க்கு அதிகமாக எடுத்திருந்தா அவன் எத்தனை சதவீதம், முப்பத்தஞ்சு சதவீதம் பாஸ் ஆகியிருந்திருப்பான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்போது அந்த மார்க்குங்கிறது எத்தனை சதவீதங்கிறத புரிஞ்சுட்டாவே போதும். ஓகேவா? ரைட். இப்போ இங்கே வந்து இந்த நூறுரூவா இருபத்தஞ்சு சதவீதங்கிறத உங்களால் புரிஞ்சுக்க முடியல. அந்த நூறுரூவா எக்ஸ்ட்ரா இருந்தால் அந்த இருபது சதவீதம் நஷ்டமும் சரியாக இருந்திருக்கும், எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் லாபமும் கிடச்சிருக்கும். அப்போ மொத்தத்துக்கு இருபத்தஞ்சு சதவீதம் அந்த நூறுரூவா. ஓகேவா? இதில் வந்து அடக்க விலை கேட்குறாங்கன்னா எத்தனை சதவீதம்? அடக்க விலை நம்ம எப்பவுமே நூறு சதவீதம் தானே வைப்போம். அப்போது நூறு சதவீதம் என்ன? சிம்ப்ளை பண்ணிடலாமா? ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சு, நாலு இருபத்தஞ்சா நூறு. அப்போ நாலு இன்ட்டு நூறு தான் இதற்கான ஆன்சர். எவ்வளோ வரும்? நானூறுங்கிறதான் ஆன்சர். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ கொஸ்டினை நீங்கள் கரெக்டாக கொடுத்துருக்க டேட்டாவை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். லாஸ்ட் இந்த ஒரு கொஸ்டினை கவனிங்க. ஒரு பொருளின் அடக்க விலையை விட குறித்த விலை இருபது சதவீதம் அதிகம். பத்து சதவீதம் தள்ளுபடி தரப்படுகிறது. தள்ளுபடிக்கு பின் பொருளின் விலை ஐநூற்றி பதினெட்டு புள்ளி நாலு ஜீரோ. ஓகே, ஐநூற்றி பதினெட்டு புள்ளி நாலு ஜீரோ எனில் பொருளின் அடக்க விலை என்ன அப்படின்னு கேட்குறாங்க.
இது ரொம்ப சிம்பிளாகவே நம்ம கொஸ்டினை கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நோட் பண்ணலாம். இதுக்கு நம்ம ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு பொருளோட அடக்க விலையை நம்ம நூறுரூவான்னு எடுத்துக்கிறோம். நூறுன்னு எடுத்துக்கலாம், இல்லாட்டி நூறு சதவீதம் கூட கூட எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போது அடக்க விலை, அதாவது காஸ்ட் ப்ரைஸ். காஸ்ட் ப்ரைஸ் என்ன, நூறுரூவா அப்படின்னு இருந்திருக்கு. இதில் அவங்க என்ன சொல்கிறாங்க, அடக்க விலையை விட குறித்த விலை இருபது சதவீதம் அதிகம் தானே. அப்போது இந்த நூறுரூவாயை விட இங்கே இருபது சதவீதம் அதிகம். அப்போ அதிகம் அப்படின்னா நூறில் இருபது சதவீதம் என்ன, இருபது ரூபா தானே. அப்போ நம்ம இதை ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா நூற்றி இருபது. இதுதான் மார்க்கு ப்ரைஸ், இதுதான் குறித்த விலை. இப்போ அடுத்து என்ன பண்ணுறாங்க, அதில் பத்து சதவீதம் தள்ளுபடி பண்ணுறாங்க. இந்த நூற்றி இருபதுல தான் பத்து சதவீதம் தள்ளுபடி பண்ணுறாங்க. நூற்றி இருபதுல தான் பத்து சதவீதம் என்னன்னு கண்டுபிடிக்கணும், பன்னெண்டு. ஓகே, புரிஞ்சுக்கலாம். நீங்கள் நூறுரூவாயிலே வந்து பத்து சதவீத தள்ளுபடி அப்படின்னு யோசிக்கக்கூடாது. மார்க்கு ப்ரைஸில் பத்து சதவீதம் தள்ளுபடி. அப்போது போணுச்சுன்னா மீதி இருக்கிறது தான் இங்கே என்ன, நூற்றி, இப்போ நூற்றி இருபதில் பன்னெண்டு போணுச்சுன்னா நூற்றி பதினெட்டு. இதுதான் செல்லிங் ப்ரைஸ். இப்போ நீங்கள் வந்து இப்போ நூறு அப்படின்னா நூறு சதவீதம் எடுத்தீங்கன்னா ஃபைனலாக கிடைக்கக்கூடியது நூற்றி பதினெட்டு சதவீதம். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ரெண்டு விதத்தில் சால்வ் பண்ணலாம். ஒன்று, நூற்றி பதினெட்டு சதவீதம் தான் இந்த ஐநூற்றி பதினெட்டு புள்ளி நாலு ஜீரோன்னு எடுத்துகிட்டு நூறு சதவீதம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கலாம். ஓகே, இதையும் நீங்கள் கு குறுக்கு பெருக்கல் பண்ணி சிம்ப்ளை பண்ணலாம். ஒரு வேளை உங்களுக்கு சிம்ப்ளை பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா இதே மெத்தட்லேயே நான் சொல்கிறேன். அப்போ உங்களுக்கு கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சுல. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஆப்ஷன்லேருந்தே நம்ம போகலாம். ஓகே, இங்கே பாருங்களேன், ஒன்று விற்றதுக்கப்புறம் அவருக்கு ஐநூற்றி பதினெட்டு ரூபா தான். அப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் ஆப்ஷன் ஏ எடுங்க. இங்கே இந்த ஐநூறை விட ஓரளவுக்கு நம்ம கம்மியாக நானூற்றி எண்பது இருக்குது, இதவே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு நான் சொல்லியிருக்கேன்ல, அந்த மெத்தட்லேருந்தே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ ஒரு வேளை காஸ்ட் ப்ரைஸ் நானூற்றி எண்பதாக இருந்தால் ஃபைனலாக எவ்வளோ வரணும், இந்த ஐநூற்றி பதினெட்டு புள்ளி நாலு ஜீரோ வரணும். ஓகேவா, புரிஞ்சா? இப்போ இந்த நானூற்றி எண்பது ரூபா தான் காஸ்ட் ப்ரைஸாக இருந்தால் இருபது சதவீதம் எக்ஸ்ட்ரா வச்சுருக்காரா மார்க்கெட் ப்ரைஸுக்கு? அப்போ இந்த நானூற்றி எண்பதில் இருபது சதவீதம் என்ன வரும், நானூற்றி எண்பதில் பத்து சதவீதம் நாற்பத்தெட்டு. அப்போ இன்ட்டு ரெண்டுனா தொண்ணூற்றி ஆறு. இதை நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா தான் இதுதான் மார்க்கெட் ப்ரைஸ். ஓகே, அப்போ நானூற்றி எண்பதில் தொண்ணூற்றி ஆறு ஆட் பண்ணிங்கன்னா இங்கே ஆறு வரும், ஒன்பது ப்ளஸ் எட்டு பதினேழுக்கு ஏழு பேலன்ஸ் ஒன்று, அப்போ ஐநூற்றி எழுபத்தாறு. இதுதான் மார்க்கெட் ப்ரைஸ். இதில் தான் அவர் என்ன பண்ணுறாரு, பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணுறாரு. அப்போ ஐநூற்றி எழுபத்தாறில் பத்து என்ன, ஐம்பத்தி ஏழு புள்ளி ஆறு. இதுதான் டிஸ்கவுண்ட். அப்போது ஐம்பத்தி ஏழு புள்ளி ஆறை நீங்கள் மைனஸ் பண்ணுங்கள், இங்கே ஒரு ஜீரோ இருக்குன்னு தான் அர்த்தம். அப்போ உங்களுக்கு வந்து பாயிண்ட் ஃபோர் கிடச்சிருமா, இங்கே அஞ்சு வந்துடும். அஞ்சில் ஏழு போகாது, அப்போ பதினஞ்சு, பதினஞ்சில் ஏழு போணுச்சுன்னா பேலன்ஸ் எட்டு, இங்கே ஆறு தான் வரும், ஆறில் அஞ்சு போணுச்சுன்னா ஒன்று, அப்போ ஐநூற்றி பதினெட்டு புள்ளி நாலு வருதா, ஒரு ஜீரோ சேர்த்துக்கோங்க. அப்போ நம்மளுக்கு எதிர்பார்த்த மாதிரி ஐநூற்றி பதினெட்டு புள்ளி நாலு ஜீரோ கிடைக்குதா? ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? நீங்கள் அந்த இதில் போட்டிங்க அப்படின்னாலும் நீங்கள் சிம்ப்ளை பண்ணணும். சிம்ப்ளை பண்ணி ஐநூற்றி பதினெட்டு புள்ளி நாலு ஜீரோ வர வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
இல்லை அப்படின்னா நீங்கள் நான் சொன்ன மாதிரி இந்த நானூற்றி எண்பது ஆப்ஷன் ஏலேருந்தே நீங்கள் ஸ்ட்ர ட்ரை பண்ணி நம்மளுக்கு தேவையான அந்த விற்ற விலை ஐநூற்றி பன்னெண்டு புள்ளி நாலு ஜீரோ வருதான்னு நீங்கள் பார்க்கலாம். நம்ம கொஸ்டினை புரிஞ்சுட்டோம் அப்படின்னாவே அதை சால்வ் பண்ணுறக்கூடிய மெத்தடு நம்மளுக்கு நிறையா மெத்தடுங்கிறது நிறையா ஷார்ட்கட்டுங்கிறது நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இப்போ நம்ம அடக்க விலை சம்மந்தமாக நம்ம பார்த்துட்டோம். கண்டிப்பாக இதில் பார்த்த எல்லா சம்ஸும் உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.